மாடு கட்டி போரடித்தால் மாறாது செல்ல என்று யானை கட்டி போரடிப்பார்களா?
அழகு திருநாடு.
அது எந்த நாடுன்னு?
எந்த நாடு?
எந்த நாடுன்னு? சான்றோர்கள் வாழ்ந்திருக்கும் தெய்வத்தின் நாடதுவா, வீரத்திற்கு விளைநிலமா, பரம்போர்கள் பிறப்பிடமா, மெல்ல செவியோடு உணர்ந்த கொடியோர் உண்டு நாகலோகம் போல் விளங்கும், நாகலோகம் நல்லதொரு பரநாடி. எங்க செல்வம் பூசாரி எங்கய்யா காணோம்? எங்கிட்ட தண்ணியை குடிச்சு மறந்துட்டாப்லையா? காரணம் என்னன்னா,
ஆ, பூசாரி.
மத்தியானமே சரியா பன்னிரெண்டரை மணி இருக்கும்.
ஆ, ஆ.
எங்க செல்வம் மாதிரியே வந்து நான் நாடகத்துக்கு போயிட்டு தூங்கிட்டு இருக்கேன். எங்க செல்வம் மாதிரியே வந்து ஏன் நேராச்சு எந்திரி, ஏன் நேராச்சு எந்திரி அப்படின்னு வந்து உசுப்புறாரு.
நினைச்சுக்கிட்டே படுத்தீங்களோ என்னமோ.
நான் நிதானம் போய்கிட்டு இருக்கோம் ப்ரோக்ராமு.
ஆமா,
புது ஒரு நாள் போனா நினைச்சுக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு இந்த ஊருக்கு போகணும், இன்னைக்கு இந்த ஊருக்கு போகணும், வீட்டுல சொல்லிடுவாங்க.
சரி, கண்டிப்பா.
நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பேன்.
ஆ,
அவர் வந்து உசுப்புறாரு. முழிச்சு பார்த்தா செல்வத்தை காணோம்.
சரி.
அப்பதான் பார்த்தேன், நம்மால் தான் வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன்.
சரி.
நேத்து போனதும் ஹரிச்சந்திரா நாடகம் முனியாண்டி கோயில் தான்.
ஆ, முனியாண்டி கோயில்ல போய் நேத்து அழுது எப்படி?
அவர் எப்படி உட்கார்ந்துருக்காரு? சமணங்கால் போட்டு அப்படி உட்கார்ந்துருக்காரு. நம்மால் நிக்கிறாரு.
ஆமா, சரி.
ஆமா, அதனால அப்ப வரிசையா நம்ம கோயிலா போய்கிட்டு இருக்கோம் பாத்தியா?
அது யாரு கிடைக்கி?
வாழ்க்கையில இதை விட ஒரு பாக்கியம் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
கடலை ஆடையாக கொண்ட இந்த நில உலகில் நீர்வளம், குடிவளம், செல்வ வளம், இசை வளம்.
நில உலகிலே நிலவளம், சொல்வளம், செல்வ வளம், ஆமா.
செல்வா இங்க வாங்க செல்வா. உள்ளே அதாவது கொஞ்சம் வேப்பங்குளம் வேணும். அவ அங்க கோயில உட்கார்ந்துகிட்டு வரமாட்டேங்க.
வருவா பன்னெண்டு மணி.
நம்ம ஊர் துக்கையம்மா, காளியம்மா, மாரியம்மா உட்கார்ந்துருக்காளே, வேப்பங்குளை கொண்டு வந்தா என் பக்கத்துல வருவா.
சரி. ஓஹோ,
அதனால கொஞ்சம் வேப்பங்குளை கொண்டு வாங்க.
வேணும்.
ஓங்கு சம்பா தீவுக்கப்பா ஒன்னாங்கடல் புவர்கடலா தாங்கு சம்பா தீவுக்கப்பா ரெண்டாங்கடல் கருங்கடலா மூணாங்கடல் ஓர்கடலா நாலாங்கடல் நல்ல தண்ணி ஐந்தாவது கடலுக்கப்பா ஐந்தாவது அரியமாலும் கொலுவிருந்தான். ஏழு கடல்.
சரி.
ஒன்னாங்கடல்
உவர்கடல்,
என்ன கடல்?
உவர்கடல்,
இப்படி ஒழுக்கமா பேசு. ஒவ்வொரு கடலை எப்படி ஒவ்வொரு அப்படின்னு சொல்லு.
உவர்கடல், கருங்கடல், முத்துக்கடல், நல்ல தண்ணீர், அரபிக்கடல், ஆமா, பால்கடல்,
ரெண்டாங்கடல், மூணாங்கடல், நாலாங்கடல், அஞ்சாங்கடல், அரபிக்கடலா, ஆறாங்கடல், ஏழாங்கடல்.
மோர்கடல்.
பால் மோர் கலந்து ஊத்தி இருக்காங்க.
பால் பழம் மோர் தானே.
ஊத்துனாங்க. இவ பார்த்தா
ஆமாமா.
என்னமோ சொல்றீங்க, நாங்களும்
ஊத்துவா உதறி இருக்கேனே, உள்ள எறும்பு பாவடைக்குள்ள போயிடும்.
அது நல்லா உதற. ஆனா அடியில வைங்க, என்ன போகட்டும்.
அது இங்கன இது காணாது, இது காணாது.
அது வா அது வாட்டு அது வாட்டுக்கு உள்ள போய் குடஞ்சிக்கிட்டு கிடக்கு நமக்கு.
ஏ சும்மா இருந்தேன் நீ வேற. ஆனா இன்னும் கொஞ்சம் வேணும், இது காணாது.
ஆமா ஆமா, காணாது.
ஏழு கடல், ஏழு சத்தா சமுத்திரம், ஏழு சாகரம் தாண்டி ஒரு ஆழமான கருங்கடல்.
சரி. அடே அப்பா. ம்
அந்த கடல்ல ஒரு பளிங்கு பாறை எப்படி மின்னுச்சு?
என்ன கடலுக்குள்ள
தக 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 தகட மின்னுச்சு.
உம் சொல்றான்ல, தக்கா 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 மின்னுச்சு.
ஆமா ஆமாம்மா. ஆ சரி.
அந்த பாறை மேல, பளிங்கு பாறை மேல உயரமான புற்று.
ஆ புற்று
என்ன புற்று?
பாம்பு முத்து வேற என்ன கரையா முத்தா இருக்கு?
பாம்பு புற்று. அந்த புத்துக்குள்ள யார் வாழ்ந்து வருகிறார்?
நாகராஜ நாககன்னி.
கணவனும் மனைவியும் கருத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா, புருஷனும் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்காங்க.
அந்த கணவன் மனைவி அழகா சொன்னல, புருஷன் பொண்டாட்டி விளாவரியா சொல்ற?
ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
அதென்ன அண்ணே, என்ன புருஷன் பொண்டாட்டி என்ன என்ன நான் தான் கணவன் மனைவி அழகா சொன்னேன்ல.
புருஷன் புருஷன் பொண்டாட்டின்னா அவ்வளவு அந்நிய உண்ணியமா இருக்கிற வீடு.
எப்படி?
இப்ப புருஷனும் பொண்டாட்டி இருக்கான்னு வச்சுக்கோ, இவளும் இவ புருஷனும் இருக்கான்னு வச்சுக்கிடுவோம். நம்ம விசாரணைக்காவா புருஷனும் இவ்வளவு அந்நிய உண்ணியமா இருக்காங்க.
சரி,
அப்ப அந்த வீட்டுல புருஷன் சொல்லு மேல இருக்கும்போது அந்த வீட்டுல என்ன பேரு?
என்ன பேரு?
புருஷன் பொஞ்சாதி.
ஓஹோ.
அதே மாதிரி அவர் சொல்லு கீழே இருந்து இந்த அம்மா சொல்லு மேல கிடந்துச்சுன்னு வச்சுக்கோ, பொண்டாட்டி புருஷன்.
சரி. ஆ.
உங்க வீட்டுல எப்படி?
எங்க வீட்டுல ரெண்டு சேர்ந்து கிடக்கு. ஆமா.
கணவனும் மனைவியும் கருத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா.